So இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா it is interlinked. இந்த செல்ஃப் லவ்க்கு நான் கொடுக்குற அப்ரிவேஷன்ஸ் எல்லாமே இன்டர்லிங்க் தான். Let it go. ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ் ஒரு ப்ராப்ளம் வந்தால் நம்மள எவ்வளோ பேர் வந்துட்டு அந்த ப்ராப்ளமை பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம். ஈஸியாக விடாமல் அந்த ப்ராப்ளமையே பிடிச்சி ஹேங் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நம்ம அதை விட மாட்டோம், அதே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருப்போம். தொங்கிக்கிட்டு இருந்தால் என்னாகும்? Again same effect. நம்மனால வந்துட்டு இப்போ அந்த சர்க்கம்ஸ்டன்ஸே நம்மளை விட்டு போனால் கூட நம்ம அதை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, இது என் வாழ்க்கையே விட்டு போக மாட்டேங்குதுன்னு. அது எப்பயோ விட்டு போச்சு, நம்ம தான் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கோம். நம்ம கை விட்டாதானே அது போகும். நம்மளே பிடிச்சிட்டு இருந்தா எப்படி போகும்? போகாது இல்லையா? So always let it go, it's okay. நம்மளுக்கு வரணுன்றது வரும். இப்போ நிறைய பேருக்கு இப்போ ஜாப் ரிஜெக்ஷன்ஸாக இருக்கட்டும் ஆர் எனி திங், இப்போ லைஃப்பில் நான் எனக்கு பிடிச்ச யூனிவர்சிட்டியில் எனக்கு சீட்டு வரல, ஏதோ ஒன்று இருக்கும், எனக்கு இது வரலையே, நான் எதுவும் பண்ணலையே, அது அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும். நம்ம அதை விட்டுட்டா will get better opportunities. Abdul Kalam இருக்காரு, அவர் வந்து ஜஸ்ட் ஒரு ஆஸ்ட்ரோனாட் அந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டிருந்தாரு. ஸோ வந்துட்டு ஆசைப்பட்டப்போ அவர் எக்ஸாம் எழுதினாரு, சீட்டு கிடைக்கல. கொஞ்ச நாள் சேடாக ஃபீல் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு குரு கிட்ட போனாரு, இந்த மாதிரி நான் நினச்சது எனக்கு வரல. Sorry, pilot, I think he wanted to be a pilot. So அந்த எக்ஸாம்லாம் எழுதினாரு, அவருக்கு அந்த இது வரல, பாஸ் ஆகல எக்ஸாம்ல. ரொம்ப சேடாக ஃபீல் ஆயிட்டாரு. என்னடா நான் நினச்சது என்னால் அச்சீவ் பண்ண முடியலையே, நான் வந்துட்டு இவ்வளோ வீக்காக இருக்கேனா அப்படின்ட்டு ரொம்ப நாள் அதை பிடிச்சிக்கிட்டே இருந்தார். ஒரு குரு கிட்ட போயிருந்தாரு, என்னது இது, என் லைஃப் எப்படி போகுது, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் இல்லையா இந்த எக்ஸாம் வந்துட்டு பண்ணி பாஸ் பண்ணுறதுக்கு, என்னோட ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு, ஆனால் என்னால் அச்சீவ் பண்ண முடியலையே அப்படின்னோடனே அவர் என்ன சொல்லுவார், வராததை பற்றி யோசிக்காத, நெக்ஸ்ட் எது வருதோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு. அதுக்கப்புறமா சரி இவரோட மைண்டு டைவர்ட் ஆகும், பாசிட்டிவாக இருப்பார், he'll go forward in life. அதுக்கப்புறமா he is known as the missile man of India. அதுக்கப்புறமா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அப்படியே படிப்படியாக ஏறி போயிருந்தாரு. And he became the president. Pilot எங்க, மிசைல் மேன் ஆஃப் இந்தியா எங்க? It is not like everything needs to go according to your plan, right? அதை அவர் அப்போ விட்டுட்டாரு. விட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அதை நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணுன்ற ஒரு காரணத்தினால அவர் முன்னாடி போறதுனால தான் he achieved so many things. அதுவே இல்லை நான் பைலட் ஆகல, உட்காந்து அழுது டிப்ரெஷனில் போனால் என்னாகும், லைஃப் ஸ்பாயில் ஆகிடும். He let it go. You have to let it go sometimes. இது நான் ஒன்லி கரியர் ஆர் ரிலேஷன்ஷிப்ஸ் அது மட்டுமே சொல்லலை, எல்லா விஷயத்துலையுமே you have to let it go. And mainly I want to pinpoint ரிலேஷன்ஷிப்ஸில் அப்படியே வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி நடிப்போம்பா நிறைய பேர், இல்லையா? It's okay, you can let it go, why hang on? அது விட்டுட்டா வந்துட்டு நம்ம மைண்ட் நிம்மதியாக இருக்கும். விடாம புடிச்சுக்கிட்டு, இப்போ நான் ஒரு வந்துட்டு ரோசா பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஸ்டெம்க்கு முள் இருக்கும், புடிச்சிருக்கேன், குத்துனோன்னே என்ன பண்ணணும்? விட்டுறணும். விடாம புடிச்சிட்டு ஐயோ எனக்கு குத்துது குத்துது வலிக்குது ரத்தம் வருதுன்னா ரத்தம் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம புடிச்சிக்கிட்டே இருக்கோம், விடலை. அதை விட்டுட்டா நம்ம லைஃப் வந்து ஷிஃப்ட் ஆகும். Okay, do not hold it for yourself. நீங்கள் எது வந்துட்டு உங்களை பாதிக்குதோ, எப்போவுமே சொல்கிறேன், suffering is not from the outside world, it is from inside, from your mind. So நீங்கள் எப்போல்லாம் சஃபர் ஆகுறீங்களோ அண்டர்ஸ்டாண்ட், வெளியே வர பிரச்சனை 1%னா நம்ம மைண்ட் உருவாக்குற பிரச்சனை 99%, right? So it's okay to let it go and move on from that chapter to the next chapter. Okay? So next O, optimism. Optimismனா என்ன? Having a positive outlook. Always having a positive outlook towards life. நம்மள எவ்வளோ பேர் ஒரு சேலஞ்ச் வந்தாலோ, கஷ்டம் வந்தாலோ, ப்ராப்ளம் வந்தாலோ, கடவுளுக்கு என்ன பிடிக்காது, என்னை தான் பிடிச்சி சாவடிச்சுட்டு இருப்பார் எப்போவுமே அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்லுவோம்? நான் தான் கிடைச்சனா, எல்லாத்துக்குமே நான் தான் கிடைச்சனா அப்படின்னு நம்ம ப்ளேம் பண்ண ஆரம்பிப்போம், ரைட்? அப்படி இல்லாம இந்த சேலஞ்ச் வந்துட்டு எனக்கு என்ன சொல்லி கொடுக்குது, இது ஏன் எனக்கு வந்திருக்கு, நான் இதை வச்சு நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னா மைண்ட் செட் சேஞ்ச். ஸோ அப்போ அது ப்ராப்ளமாக ஒரு சேலஞ்சாக பார்க்க மாட்டோம், ஒரு க்ரோத்துக்காண்டிய லெசனாக தான் நம்ம பார்ப்போம். எப்போ வந்துட்டு நம்ம ஒரு சேலஞ்சை வந்துட்டு கஷ்டம், problem, challenge is different, problem is different, understand that first. Challenge is a neutral word, problem is a negative word. நம்மளுக்கு வர்றது எல்லாமே சேலஞ்சஸ், ப்ராப்ளம்ஸ் கிடையாது. நம்ம ப்ராப்ளம்னு நினச்சாதான் அது ப்ராப்ளம். அதை சேலஞ்சுன்னு நினச்சிட்டு ஓகே இது எனக்கு வருதுன்னா there's always like multiple outlooks. நம்ம எப்படி பர்சீவ் பண்ணுறோம் அந்த ஒரு சுச்சுவேஷன்ன்றது நம்ம கையில தான் இருக்குது. ஒன்று வந்துட்டு இது என்ன எனக்கு சொல்லி கொடுக்க பார்க்குது அப்படின்னு பார்க்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும்னு பார்க்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இன்னும் உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கணுமா. நானாக இருந்தால் நான் வந்துட்டு recently I shifted to Hyderabad for work. So work பர்பஸாக நான் ஹைதராபாத்துக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே ரொம்ப சேலஞ்சஸ்லாம் வந்துட்டு இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு என்னோடய ஒர்க் வந்துட்டு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு என்ன நான் மோட்டிவேட் பண்ணிக்கிறது, யாருக்குமே யாரும் இருக்க மாட்டாங்களா மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. வீட்டிலனா கூட அம்மா அப்பா ஏதாச்சும் சொல்லுவாங்க, அங்கே போய் நான் யார்கிட்ட போய் என்னை மோட்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்க முடியும்? நம்மளை நாம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். So I always thought, okay இந்த சுச்சுவேஷன் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்க பார்க்குது, நான் என்ன கற்றுக்கணும். This was one outlook of mine.
Second one வந்துட்டு the toughest battles are for the great warriors அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா இது? இப்போ நீ வீக்காக இருக்கேன்னா உனக்கு அந்த பேட்டில் கையில் எடுத்து கொடுக்க மாட்டாங்க, போய் சண்டை போடுன்னு. ஏன்னா உனக்கு தெரியும் நீ செத்துருவ போனோடனே அப்படின்னு. உன்னால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சாதான் உனக்கு அந்த கஷ்டம் வரும். Know your capacity, know your capability. And also இது கூட சொல்லுவாங்க, the hardest roles are given to the best actors. இப்போ ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ரோல் கொடுக்குறாங்க டைரக்டர் அப்படின்னா, he knows that he can ace the performance, he can do an amazing job. டைரக்டருக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஆக்டரை வச்சுக்க மாட்டாங்கல்ல அந்த படத்துல, ஏன்னா it will spoil his whole film, right? அதே மாதிரி நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு சேலஞ்ச் வருதுன்னா நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி அண்ட் கேப்பபிலிட்டி இருந்தால் தான் அந்த சேலஞ்ச் வரும், இல்லைன்னா நம்மளுக்கு வராது. நம்ம அதை மிஞ்சி போய் பார்த்தா தான் you will understand so much about life. நான் எப்போ இந்த அவுட்லுக் வந்துட்டு இந்த செகண்ட் அவுட்லுக் நான் இப்போ சொன்னதை வச்சு I started understanding after ஒரு சில மாதம்க்கு அப்புறமா I understood, okay நான் ஹைதராபாத்துக்கு போகிறப்போ எப்படி இருந்தேன், இந்த சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணக்கப்புறமா என்னோட லைஃப் வந்து நான் எவ்வளோ க்ரோ ஆனேன், physically, mentally, emotionally and spiritually. அந்த சேலஞ்ச் வரல அப்படின்னா நான் மேபி அந்த க்ரோத் பார்த்துருக்க முடியாது. எனக்குள்ள ஒரு ஃபியராக இருக்கட்டும், இதெல்லாம் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட்டேன் நான் வந்துட்டு. So it is always in your hands how you face it. Challenge is never a challenge until you take it as a challenge, right? So second point, be optimistic. And also எப்போவுமே வந்துட்டு லைஃப்பில் நம்ம ஹாப்பியாக அண்ட் நம்மளோட லைஃப் வந்து பாசிட்டிவாக இருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, மற்றவங்க லைஃப்ஸை இம்பேக்ட் பண்ணுறதும் அவ்வளோதான் இம்பார்ட்டண்ட். இப்போ நம்மளுக்கு வர நாலேஜ் வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணல, இல்லைன்னா நம்மளுக்கு வர ஹாப்பினஸ் நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணல அப்படின்னா அது லாங் லாஸ்டிங்காக இருக்காது. எப்போவோக்கப்போ நம்ம கைவிட்டு போயிடும் அது வந்துட்டு. So always be optimistic towards people, always share what you know. எப்போவுமே நான் ஹாப்பியாக இருந்தால் என்னை பார்த்து ஒரு 10 பேர் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். எப்போவுமே நம்ம வந்துட்டு யாரா எதிர்க்க போகிறாங்கன்னா, ஐயோ இவன் வந்துட்டானே சாமி நம்ம போயிடலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இவனை பார்த்தோன்னே ஏய் இவனை பார்த்து நல்லா இருக்கே, எனக்கு ஒரு நல்ல ஃபீல் வருது அப்படின்னு நம்ம ஹாப்பியாக நம்மளோட பாசிட்டிவ் ஆரா வந்துட்டு எவ்வளோ நம்ம நல்ல ஒரு சரௌண்டிங்ஸ் க்ரியேட் பண்ணுறோமோ அதே மாதிரி அது மற்றவங்களுக்கும் எஃபெக்ட் ஆகும். நான் இப்போ வந்து ஜாலியாக எல்லாமே ஸ்ட்ரிக்டாக பேசினா காண்டா இருக்கும்ல, இவன் என்னடா இவ பெரிய அப்படியே பண்ணுறா அப்படின்னு இருக்கும். அதே இல்லாமல் நான் ஜாலியாக பேசினா வந்துட்டு உங்களுக்கும் அது ஜாலியாக இருக்கும். So always have a positive aura, optimistic aura. So life will be happy for you and for the others. Okay, so second one, V, vibration. எப்போவுமே சொல்வோம், இந்த இன்ஸ்டா ஸ்னாப்சாட்லாம் வந்ததுக்கப்புறமா ஃபோட்டோ எடுத்து good vibes. What is good vibes?
சும்மா அவன் கீழே ஹேஷ்டேக் கொடுப்பான், அதை அப்படியே போட்டுருவோம், good vibes. But what is good vibe? அது போட்டால் குட் வைப் ஆயிடுமா? இல்லை இல்லை, it is your vibration, how happy you are, how happy you are keeping your surroundings. எதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, what frequency are you working in. நம்ம பாடியாக இருக்கட்டும், மைண்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும். அந்த ஃப்ரீக்வன்சியை வச்சு தான் நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் எதுவாக இருந்தாலும். இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கீங்க, it is your frequency that attracted this event. நாங்கள் எவ்வளோ பேருக்கும் தியான பிரச்சாரம் பண்ணணும், நிறைய பேர் பார்த்தாங்க, அவங்களால வர முடியல அப்படின்னா நிறைய பேருக்கு வரணும்னு ஆசையாக இருக்கும். மேம் நான் 3 வாட்டி பார்த்துட்டேன் இந்த ப்ரோமோ, வரணும் வரணும்னு இருக்கு, வரவே முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. வரணும் வரணும்னு இருக்கு, உள்ள இருக்கு, ஆனா உன்னோட வைப்ரேஷனுக்கு அது சிங்க் ஆக மாட்டேங்குது. எப்போ சிங்க் ஆகுதோ அப்பதான் உன்னால அட்டன் பண்ண முடியும், right? So always have a high vibration, positive vibration, positive frequency. To attract positive and good things in your life, you have to be positive, right? நம்ம நெகட்டிவாக யோசிச்சு எனக்கு லைஃப்ல பாசிட்டிவாக நடக்கும்னா நடக்குமா? இல்லை இல்லை. இப்போ நான் வீட்டில் மேகி செஞ்சு சாப்பிடணுன்னா நான் மேகிக்கு என்ன வேணுமோ அது வாங்கி வச்சு பண்ணாதான் மேகி ஆகும். நான் மனசுல எனக்கு மேகி வேணும்னு நினச்சிட்டு இங்கே உட்காந்து பூரி பண்ணால் பூரி தானே வரும் நம்ம கைக்கு, மேகியா வரும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம மைண்டில் என்ன இருக்கோ அது இருந்தால் பத்தாது, அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, எனக்கும் தான் ஆசையாக இருக்குன்னு. Do meditation, read good books. இந்த நியூஸ்லாம் பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நியூஸாக இருக்கட்டும், இந்த காசிப்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் கட் டவுன் பண்ணிட்டாலே வந்துட்டு you vibrate and walk in a high frequency range. Meditation பண்ணுங்க, புக்ஸ் படிங்க, நல்ல பாட்டு கேளுங்க, படத்துக்கு போங்க, no enjoy your life. நம்மளுக்கு வந்துட்டு லைஃப் வந்துட்டு என்ஜாய் பண்ணுறது என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வீட்லயே உட்காரோம், ஜாலியாக இருக்கும், ஒரு 10 பேர் கூட பேசணுமா, அரட்டை அடிச்சுமா, முடிஞ்சிச்சா. That is fun, that is not happiness. Happiness is different, fun is different. So high ஃப்ரீக்வன்சியில் நம்ம வந்து வைப்ரேட் பண்ணணும்னா வந்துட்டு, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க இருக்காங்க, இவங்க கிட்ட போயிட்டு நான் ஃபுல்லாக நெகட்டிவாக பேசுகிறேன், பேசிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு என்னடா மைண்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி நெகட்டிவாகவே யோசிக்குது அப்படின்னா நெகட்டிவாக தான் யோசிக்கும், ஏன்னா நான் நெகட்டிவாக தான் பேசினேன் ஃபுல்லாக. அதே யார்கிட்டயாச்சும் பாசிட்டிவாக போய் பேசுகிறேன், I'm sharing my experience, I'm sharing my spiritual journey, I'm sharing some happy moment அப்படின்னா நம்ம ஹை ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் பண்ணுவோம், நம்ம சரௌண்டிங்ஸ் அண்ட் மைண்ட் ஹாப்பியாக இருக்கும்.
இப்போ ஒரு படத்துக்கு போறோன்னே வச்சுக்கோங்களேன், படம் கேவலமா இருக்கு, ரொம்ப வஸ்டா இருக்கு, வெளியே ஜாலியா படம் சூப்பரா இருக்குன்னு நடந்து வருவோமா? இல்ல யாராவது ரிவ்யூ கேட்டா ஐயோ என்ன படங்க 3 மணி நேரம் வேஸ்ட் அப்படின்னு தான் வரும். ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் இமோஷனை தான் உங்களை தூண்டி எடுக்குது, ஹாப்பினஸ் கொடுக்கல. நீங்க போனதே என்ஜாய் பண்றதுக்கு, ஆனா உங்களுக்கு அந்த என்ஜாய்மெண்ட் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு நெகட்டிவ் எமோஷன் தான் வரும் வெளியே. அதுவே நீங்க ஒரு சூப்பரா ஜாலியான படத்துக்கு போனீங்க அப்படின்னா வெளியே வரப்போவே உங்க மூஞ்சிலே தெரியும், இவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டான்டா வெளியே அப்படின்னு. ஸோ ஏன்னா நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரப்போ நம்ம நோ பாடியில இருக்கட்டும் மூஞ்சிலே அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும். So always attract high frequency and high vibration things. Always try to help people around you. முடியலையா, it's okay to say no, but நம்மளால முடிஞ்சா ஹெல்ப் பண்றது நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும், அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். Done. And last one, E. லாஸ்ட்ல இருந்தோம் அப்படின்னா you are never loving yourself, you are never taking anything easy. Be in the present moment. இப்போ இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? இப்போ பாஸ்ட் பத்தி விட்டுருங்க, ஃபியூச்சர் பத்தி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? கை வலி, கால் வலி, ஏதாச்சும் கஷ்டம் இருக்கா? இருக்குன்னா நீங்க கை தூக்கலாம். இந்த ப்ரெசன்ட் செகண்ட்ல நான் கேட்குறேன், leave about the next second or the previous second also. இந்த செகண்ட்ல ஏதாவது கஷ்டம் இருக்கா? இல்ல, all good. So it's easy. எப்போ கஷ்டம் வரும்? நம்ம பாஸ்ட் பத்தி யோசிச்சாலோ ஃபியூச்சர் பத்தி யோசிச்சாலோ, கரெக்ட்? இப்போ நீங்க எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க. இதுவே நான் ஒரு 1 மினிட் டைம் கொடுத்து உங்க பாஸ்ட் எல்லாம் நினச்சிக்கோங்க, எல்லாம் நெகட்டிவ் இமோஷன்ஸ் நினச்சிக்கோங்கன்னா எல்லாரும் இந்நேரத்துக்கு அழுதுகிட்டு உட்காருவீங்க, இல்லை மூஞ்சில ஒரு அக்ரெஷன் வந்துடும். யா, இல்லை ஃபியூச்சர் பத்தி யோசிங்கன்னா ஐயையோ கல்யாணம் பண்ணணும், காசு சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், இது பண்ணணும், அது பண்ணணும், இன்னொரு கஷ்டம். பட் இப்போ இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருந்து நீங்க லைஃப்பை பார்த்தீங்கன்னா it's always easy. Life is never complicated or never tough unless we make it tough or seem complicated. So இது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா it is interlinked. ஆமா தானே? என்னங்க ஒன்று ஏ சொல்லிட்டு ஒன்று ஜெட் சொன்னீங்க அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. ஏன்னா எல்லாமே interlinked. It's all about working on yourself. இது எல்லாமே நீங்க ப்ராக்டிஸ்ல போட்டீங்க உங்க லைஃப்ல அப்படின்னா வந்துட்டு லைஃப்ல சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். ஏன்னா அது இல்லைன்னா நம்ம லைஃப்ல க்ரோத் இருக்காது.
பட் அந்த சேலஞ்சஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், எந்த சேலஞ்சாக இருந்தாலும் சொல்கிறேன் நான் வந்துட்டு ஃபிசிக்கல், மென்டல், இமோஷ்னல், ஸ்பிரிச்சுவல் எல்லாத்துலேயுமே சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். சேலஞ்சஸ் இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம க்ரோத் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஸ்டெப்ஸ் இருக்குது, நான் ஒரு மலை மேலே ஏறணும் அப்படின்னா நெக்ஸ்ட் படி எடுத்து எடுத்து போட நம்ம நம்ம டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆகும் ஈஸியாக. ஃபஸ்ட்டு படியிலே நின்றுட்டு நான் மேலே போகணும் அப்படின்னா முடியுமா? கீழே வேணால் போகலாம், பட் அங்கே க்ரோத் இல்லை. Again you're going in a declination. ரெசெஷனில் போகணுன்னா ஒரு அடி எடுத்து வைக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா, மேலே ஏறி போகிறது கஷ்டமாக இருக்கும், கீழே இறங்கி வரப்போ புசு புசு புசுன்னு நடந்து வந்துடும். ரொம்ப ஈஸி நம்மளுக்கு கீழே இறங்கி வர்றது. ஸோ அதே மாதிரி தான் லைஃப்மே. க்ரோத் இருக்கணும் அப்படின்னா காலெல்லாம் ஒவ்வொரு வாட்டி அடி எடுத்து வைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். But it is for the betterment of ourselves and for our growth. And always take it easy. Life வந்துட்டு இப்போ சம்டைம்ஸ் சொல்யூஷன் உங்கள் கையில் இல்லையா, just leave it to the universe. I learned it in a very hard way. ஃபர்ஸ்ட்ல நானும் உட்காந்து புலம்பிட்டு இருப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன், ஒரே விஷயத்தை போட்டு போட்டு யோசிப்பேன். அதுக்கப்புறமா இப்போ I started writing. I write அந்த டிஃபிகல்ட்டான situation, I put arrow marks. Is it in my control? Yes or நோன்னு நானே எழுதிப்பேன். எஸ் அப்படின்னா do you have a solution? Yes or நோன்னு எழுதுவேன். Yes, what is the problem? You have a solution? No. Okay, உன் கையில் எதுவுமே இல்லை. No, then leave it to the universe. Solution இருக்குன்னா it is good. Solution இல்லைன்னா உங்களுக்கே தெரியுது சொல்யூஷன் இல்லை, உங்கள் கையில் எதுவுமே இந்த கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு. So leave it to the universe, it will take care. நம்ம மோஸ்ட்லி என்ன நினைப்போம்னா, என்னை விட என் பற்றி யாருக்கும் அதிகமாக தெரியாது அப்படின்னு. But universe knows the best. நம்மளுக்கு எது ரைட் டைமில் எப்போ கொடுக்கணும், எப்போ அதை கொடுத்தா இவங்க க்ரோத் வந்துட்டு இன்னும் ஸ்டாக்னண்ட்டாக இல்லாமல் வந்துட்டு ரெசெஷனில் போகும் அப்படின்னு. So always be open minded, always learn new things, do new activities. We are energy beings. அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிக்காமல் வீட்லேயே இருந்து எதுக்குமே வந்துட்டு ஒரு லேசியாக இருந்துட்டு எதுக்குமே யூஸ் பண்ணல அப்படின்னா வந்துட்டு நம்ம க்ரோத்துக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அண்ட் அந்த self love is not just about நான் ஒரு 4 அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டேன்னா என்னை நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டேன்னா மட்டும் கிடையாது. It is how hard you work on yourself, how much appreciation you giving, நீங்கள் எவ்வளோ க்ரோ ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ இது எல்லாமே it is in the process of self love. So I hope the session was interesting, nice, you learned little bit. கொஞ்சம் ஆச்சும் கற்றுக்கிட்டீங்களா? யா, இந்த break down it was from my point of view. நீங்கள் வந்துட்டு இதுக்கு டிஃப்ரெண்ட் அப்ரிவியேஷன்ஸ் கொடுக்கலாம். இப்போ நான் ஈஸின்னு சொன்னேன், நீங்கள் வந்துட்டு அதுக்கு இ ஃபார் ஈஸின்னு சொன்னேன், நீங்கள் வேற மாதிரி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ, உங்கள் லைஃப்க்கு வந்துட்டு இந்த செல்ஃப் லவ் நீங்கள் எப்படி டிஃபைன் பண்ணிடணும் அப்படி பண்ணிக்கலாம். இதுதான் ஸ்டாண்டர்ட் ரூல் அப்படின்றது கிடையாது. It is from my point of view. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு இல்லை, இதை நான் வேற அப்ரிவியேஷன் கொடுத்துக்கிறேன், என்னோட லைஃப்க்கு தகுந்த மாதிரி நான் அப்ரிவியேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா you can happily abbreviate, but always make sure it is affecting your life in a very positive way, right? Thank you, thank you so much everyone. I hope it was useful. Thank you guys, thank you so much.